அனைவருக்கும் வணக்கம். 2023 முடிந்து 2024ஆம் புது வருடம் பிறக்கிறது. இந்த 2023இல் என்னோட மக்கள் பல இன்னல்கள், வேதனைகள், இடையூறுகள், கஷ்டங்கள் அனைத்தையும் சந்தித்து இன்னைக்கு அத்தனை இதுலேயும் நமக்கு கடவுள் உறுதுணையாக இருந்து 2024 புது வருடத்தை சந்திப்பதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுத்துட்டாங்க. எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு இடையூறுகள், எவ்வளவு துரோகங்கள் எல்லாத்தையும் சந்தித்து நம்ம வென்று தான் 2024ஐ சந்திக்கிறோம். இந்த 2023இல் நமக்கு உதவி செய்த, நமக்கு கிடைத்த புது உறவுகள், நண்பர்கள், உதவியாக இருந்த அனைவருக்கும் இத்தனையும் மீண்டு நம்ம 2024 காண செய்த கடவுளுக்கு நன்றி சொல்வோம். அத்தனை சவாலை எப்படி எதிர்கொண்டோமோ அதே போல் 2024 புது வருடத்தில் எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு ஒரு புது வருடம், புது வாழ்க்கை, புது நண்பர்கள், மனிதர்கள் அனைத்தையும் கொடுத்து அனைத்து சவால்களையும் எதிர்கொள்வதற்கு உண்டான சக்தியையும் கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். அனைவரிடத்தையும் அன்பு செலுத்துவோம், நல்லதை எண்ணுவோம், நல்லதை செய்வோம். கண்டிப்பாக கடவுள் நம்மளை அனைவரையுமே நல்லா வைத்திருப்பார். அனைவருக்கும் panthal Rajaவின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்து.